Jothidar Kumar Iyer YouTube நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்று ஒரு முக்கியமான அறிவிப்பு. நம்முடைய சேனலினுடைய அடுத்த மைல்கல்லாக கூகுள் பிளே ஸ்டோரில் நம்முடைய Astro Kumar G app launch ஆக இருக்கிறது. இந்த சந்தோஷமான தருணம் வருகின்ற 23 நவம்பர் 2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:30 மணியளவில் zoom meet வாயிலாக நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய Astro Kumar G ஆப்பை வெளியிடுவதற்கு தொழிலதிபர் திரு சுரேஷ் சந்தானம் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அதே போல் இந்த ஆப்பை பெற்றுக்கொள்வதற்கு சுக்ரன் டிவி ஜோதிடர் திரு ஜெயதுரைராஜ் அவர்கள் கலந்து கொண்டு இந்த ஆப்பை பெற்றுக்கொள்கிறார்கள். ஸோ ஒரு அடுத்த ஒரு படிநிலையாக ஒரு குடையின் கீழ் அனைத்து ஜோதிட சேவைகளையும் வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி வெகு விமர்சையாக உங்களுடைய ஆதரவோடு நடைபெறவிருக்கிறது. என்னுடைய அடுத்த படிநிலையாக ஜோதிடத்துறையில் இந்த ஆப் என்பது விளங்கும். அனைத்து சேவைகளையும் உள்ளடக்கிய ஒரு ஜோதிட ஆப்பாக இது வெளிவர இருக்கிறது. எனவே இந்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கான zoom meet link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். எனவே உங்கள் அனைவருடைய வருகையையும் உங்களுடைய ஆதரவையும் நான் மிகவும் எதிர்பார்ப்போடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். நாம் 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 7:30 மணிக்கு zoom meet வாயிலாக சந்திக்கலாம். அனைவரும் வாருங்கள் என்று இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.